வள்ளி, இந்த பவுன் விலை கொஞ்சம் குறைவா இருந்திருந்தா ஒரு அரை பவுனுக்கெல்லாம் எடுத்து போட்டிருக்கலாம் பாத்தியா?
ஆமாக்கா, இடையில 4200 4300க்குள்ள தான் இருந்து திடீர்னுட்டு விலை ஏறிக்கிட்டே போயிட்டு பத்தியலா.
அண்ணா, அந்த ஆள் வாராரு.
மேடம், இங்க கேஷ் கட்டுங்க.
இந்தாங்க அண்ணே.
இந்தாங்க அமௌண்ட்டு.
அண்ணே, ஒரு நல்ல அழகான பேல்ஸ்ல போட்டு தாருங்கண்ணே.
பர்ஸ் எல்லாம் இப்போ கிடையாது மேடம்.
எக்கா, வெளியே போகும்போது சோறும் தண்ணியும் வச்சு கொண்டு போற மாதிரி நல்ல ஹேண்ட்பேக் கேளுங்கக்கா.
சரி, கலண்டர் தருவாவ, வேணா அதை வாங்கிட்டு போவோம். நாம வாங்கின பொருளுக்கு பெரிய சூட்கேஸ் தருவாவ, வாங்கிட்டு போங்க.
ஏன் வள்ளி சும்மா என்ன கிண்டல் பண்ணியா? முந்தியெல்லாம் வாங்க வரும்போது வகை வகையா பேட்ஸ், இந்த பேக் என்னத்தெல்லாம் தருவாங்க தெரியுமா?
சரி, ஒன்றும் தரேன்டா, முதல்ல டப்பாயை வாங்கிட்டு போவோம் பாருங்க.
இருந்தாலும் கேட்டு பாக்கேன். என்ன இவ்வளோ காஸ்ட்லியா வந்து வாங்கியிருக்கோம், ஒரு ஹேண்ட்பேக் தாருங்கண்ணே.
இப்போ அந்த மாதிரி கிஃப்ட் பொருள் எல்லாம் கொடுக்கறது இல்லம்மா, ஒரு பிக் ஷாப்பர் மட்டும் கிடைக்கும்.
வெறும் பிக் சாப்பாடு தான் தருவாங்களாக்கா. சரி, வாங்கிட்டு வா போவோம். சரி என்ன தாருங்க. அம்மா, ஏன் இவ்வளவு நேரம்? ஏக்கா, நான் அதுல ஒரு அழகான கல்லு நெக்லஸ் பார்த்துட்டு வந்தேன்க்கா. என்ன அழகழகா கண்ணை பறிக்குது தெரியுமா? நீ இருக்க நகையெல்லாம் ஒருக்கா போட்டு பார்க்கலான்னு ஆசை ஆசையா இருக்கு. அடுத்த மாசம் வரலாமாக்கா குழுல இருந்து லோன் எடுத்துட்டு? சரி, நம்ம டைம் கிடைக்கும்போது ஒரு நாள் வருவோம்.
மேடம், இங்க நீங்க சீட்டு போடுறீங்களா?
என்ன தீபாவளி சீட்டு கிடக்கு, பண்டு சீட்டு இருக்குது, வேற ஒரு சீட்டும் வேண்டானே. கோயில்ல இருந்து லோன் எடுத்ததே எங்களால கட்ட முடியாம இருக்குது.
மேடம், மாசந்தோறும் 2000 ரூபா வச்சு கெட்டுங்க. மொத்தம் 11 மாசத்துக்கு கட்டினா போதும். 12வது மாசத்துக்குள்ளதான் கம்பெனியே போட்டுக்கிடும். கடைசியில 12வது மாசம் மொத்த அமௌண்ட்டையும் வச்சு நீங்க அழகா நகை வாங்கலாம்ல. இன்னைக்கு தேதியில என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான் போட்டு நாங்க தருவோம்.
ஒருவேளை நாங்க 12வது மாசம் கழிச்சு வாங்க வரும்போது இதோட விலை குறைவா இருந்தா?
அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு நாங்க தருவோம் மேடம். ஒன்று ஆரம்பிச்சிருவோமா?
ஏக்கா, அவங்களும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, ஆரம்பிக்கிறீங்களாக்கா? அப்பப்ப எடுக்க தானே ஒருக்கா மெனக்கெட்டுன்னு வரணும்.
நீங்க கூகுள் பே மூலமா கூட கட்டிடலாம். கடைசியில வாங்கும்போது செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாம நீங்க வாங்கிடலாம்ல மேடம்.
நீங்க சொல்லியது நல்லாதான் இருக்குது. சரி, நீங்க அந்த பாம்பை மட்டும் தாருங்க. வீட்டுல எங்க வீட்டுக்காரர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு நாங்க இங்க வந்து உங்ககிட்ட தொடங்குவோம்.
ஆ சரி மேடம், வாங்கிட்டு போங்க.
அடுத்த தடவை நாங்க நகையெல்லாம் வாங்க வருவோம். எங்களுக்கு நல்ல கணிசமா விலையெல்லாம் குறைச்சி தரணும். அப்பதான் நாங்க ஆரம்பிப்போம்.
வாங்க மேடம், எப்போ வேணாலும் வாங்க. இங்க நல்ல அழகா நகையெல்லாம் வந்து எடுத்துட்டு போகலாம். சரி, இந்த சீட்டு மட்டும் நீங்க தொடங்குங்க மேடம்.
ஆ சரிண்ணா, நான் கூட ஒரு 2-3 சீட்டு போடலான்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். சரிண்ணா, நாங்க அடுத்த தடவை வரும்போது பார்ப்போம். ஏக்கா போமாக்கா? ஏக்கா கலண்டர் வாங்கலக்கா?
என்கிட்ட 100 கலண்டர் இருக்கு, வேணா ஒரு 10 கலண்டர் தாரேன். என்கிட்ட 100 கலண்டர் இருக்கு, உங்களுக்கு எத்தனை கலண்டர் வேணும்? நான் உங்களுக்கு தாரேன்.
இல்ல வள்ளி, சும்மா தானே கிடைக்குது.
சும்மா கடைக்கு வேணுட்டு வாங்கி வாங்கி கூட்டி ஒரு மூலையில தானே போட போறிய. ஒரு வீட்டுக்கு ஒரு கலண்டர் போதாதாக்கும். தேவை உள்ளவே வாங்கிட்டு போட்டு நமக்கு தான் இருக்குல்ல, வாங்க.
இவ கூட வந்தாலே ஒண்ணுமே வாங்க விட மாட்டா. எல்லாம் ராஜகுமாரா, நாளைக்கு பேர பிள்ளைய பார்க்க போறோம்ல, செயின் என்னத்தையாவது வாங்கிட்டு வந்தியாமாக்கா?
ஆமா பாட்டி, பிள்ளைக்கு ஒரு பவுனு செயின் வாங்கிட்டு வந்தேன்.
பிள்ளைல பொய் சொல்லால, உண்மையாட்டா சொன்னா?
ஆமா பாட்டி, ஏன்னா ஃப்ரெண்டுகிட்ட 60,000 ரூபா கடன் வாங்கினேன் பாட்டி. நாளைக்கு நீ போகும்போது பிள்ளை கழுத்துல போடலாம்ல, போடாம போனா ஒரு மாதிரி இல்ல நினைப்பாவ, அதான் கடன் வாங்கி வாங்கிட்டு வந்தேன் பாட்டி.
சும்மா பொய் சொல்லால, காட்டுல.
வழியில வச்சா காட்டியது, வீட்டுக்கு வா காட்டி தரேன்.
ஆமா, வீடு அப்படியே ராஜ பரம்பரையில கட்டின மன்னர் வீடு. வீட்டுல இருந்து பாக்கியதான் ஒண்ணுதான், தெருல நின்று பாக்கியதான் ஒண்ணுதான்.
பாட்டி சும்மா வீட்டை பத்தியே பேசிட்டு இருக்காத, வீடை கட்டலாம் பாட்டி. நான் என்ன வச்சுக்கிட்டா உங்களை எல்லாம் இப்படி ஓட்டை வீட்டுல வச்சுட்டு இருக்கேன். நான் தான் வாடகை வீட்டுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன்ல, நீங்க வராம இருந்ததுக்கு நான் என்ன செய்ய?
சரிடா, வாங்கினேன்னு சொன்னாலா நகையை காட்டல பாப்போம்.
இங்க பாருங்க பாட்டி.
இல்ல உண்மையிலே நல்லா இருக்குல்ல ஒரு பவுனா?
ஆமா பாட்டி, அதான் சொன்னேன்ல.
நான் ரொம்ப நல்லா இருக்குது, மூடி பத்திரமா வச்சுக்க. என்ன, நாளை காலையில போகும்போது எடுத்துட்டு போய் பிள்ளை போடணும்.
சரி பாட்டி.
ஆமா, சொல்ல வேண்டிய வீட்டெல்லாம் சொல்லிட்டியா?
ஆமா பாட்டி, ரொம்ப எல்லார்கிட்டையும் ஒன்றும் சொல்லாண்டாம், நம்ம வீட்டை சுத்தி உள்ள வீட்டை மட்டும் சொல்லியிருக்கேன்.
போதும் போதும். பிறகு இந்த நாளை கொண்டு போக்கு ஒரு 10 கிலோ அரி வாங்கிட்டு வா. அப்புறம் ஒரு 100 150 ரூபாய் மரக்கறி, அதுக்கு பிறகு இந்த பொங்கி போடுறதுக்குள்ள மசாலா சாமான் கொஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு வால. ஒரு வாழைக்குலையும் மறந்துடாத.
இதெல்லாம் என்னத்துக்கு பாட்டி?
ஏல நல்லப்ப உனக்கு அருமையான பிள்ளை பிறந்திருக்கு, பார்க்க போறோம் விறங்கே வீசிட்டா போவோம். இதெல்லாம் வாங்கிட்டு வா பாட்டி. நான் சொல்லல, இதெல்லாம் கொடுக்காம போனா பிள்ளை காண வந்திருக்கியா, வாயம் பிளந்துக்கிட்டு சும்மா கையை வீசிட்டு வந்திருக்கான்ல எங்களை கேப்பாவ.
சரி பாட்டி, பைசா என் கையில இப்போ ஒரு 3000 ரூபா தான் இருக்கு.
போதும் போதும், கொஞ்சம் ரூபாய்க்கு நீ வாங்கிட்டு வந்தா போதும் மக்கா. எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு 1000 ரூபாய்க்குள்ளால வேலையை முடிக்க உள்ள வழியை பாரு.
10 கிலோ அரிசியே 550 600 ரூபாய்ட்டு ஆயிரும். மாறி எங்க 1000 ரூபாய்க்குள்ள வேலையை முடிக்கிறதுக்கு?
ஏல அதுக்குன்னு மனம் போல வாங்கி போடாண்டான், கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினா போதும்.
சரி பாட்டி, சொல்லிட்டால நான் செய்யறேன்.
மாதிரி ஒரு காரியம், உன்னை மாமியார்கிட்ட எப்படியாவது கொஞ்சம் பைசாயை வாங்கி நம்ம வீட்டை சரியாக்க கூட வழியை பாருல. எத்தனை நாள் தான் அந்த இடிஞ்ச வீட்டுக்குள்ள இருக்குது, பயமா இருக்குல உள்ள இருக்கிறதுக்கு. சோத்து பொறுக்க இறங்குல, ராத்திரி உறங்கி ரொம்ப நாளாச்சுல.
இதுக்குதான் வாடகை வீட்டுக்கு போவோம் போவோம்னு சொன்னேன், கேட்கலையே நீங்க.
வாடகை வீட்டுக்கு பணம் உன் கொப்பனால கொடுப்பான், நீ ஏன் வேலை வெட்டி இல்லாத வெட்டி போயெல்லாம் கிடக்கா.
பாட்டி தேவையில்லாம சும்மா வெட்டி பையன் வெட்டி பையன் என்ன பார்த்து சொல்லாத. இவர் 2 நாள்ல எனக்கு வேலை கிடைச்சிரும்.
கலெக்டர் ஊத்தி ஒத்துக்கால போற.
அந்த வள்ளி அக்காளுக்கு வீட்டு வயல் அறுப்பு, அப்புறம் இந்த கரும்பு தோட்டத்துல கரும்பு இஞ்சி எல்லாத்தையும் வெட்டணுமா என்கிட்ட கேட்டாவ.
சரிதானே, வயல அறுக்கு தானே போற, வெட்டதுக்கு தானே போற?
நான் வயலுக்குள்ள காலை வச்சாதான் நீ வீட்டுல இருந்து சோறு தின்ன முடியும், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்க.
சரி செல்ல மோனே, வயல அறுப்புக்கு நானும் வரட்டா? எப்படி வள்ளி ஒண்ணு வந்து கூப்பிடியாச்சுடா?
இல்ல ராமேந்திர அண்ணன்ட்டு சொல்லியிருப்பாவ போல இருக்கு. அந்த அண்ணன் ஆள் பாக்கு போனாவளா, அப்ப நானும் வாரேன்னு சொல்லி கேட்டேன்.
இல்ல நான் நீ உன அம்மா அப்புறம் தாத்தாயும் கிடக்காருல, எல்லாருமா சேர்ந்து வயல அறுப்போம்ல. வயல அறுத்துக்கிட்டு கூட மாட எல்லா வேலையிலையும் செய்வோம். செய்தாக்கி நம்மளுக்கு கொஞ்சம் நெல்லுக்கு நெல்லாச்சு, பைசாக்கு பைசா ஆச்சு இல்லையா, பொங்கலும் வருவு. இனி பிள்ளைய கூட்டிட்டும் கொண்டு விட்டுருவாங்க. வரும்போது வீடு கூடி நல்லா இருக்கணும்ல.
சரி பாட்டி, முதல்ல பிள்ளைய பார்த்துட்டு வருவோம். வந்ததுக்கு பிறகுக்கு நம்ம வயல் அறுப்பு போவோம். என்ன?
சரி ராசகுமாரா வா போவோம். ஏல இந்த தள்ளுவண்டி கடையில இருந்து சாயங்காலம் எனக்கு இட்லி வாங்கிதால.
இட்லி என்ன உனக்கு புரோட்டா இறைச்சியே வாங்கி தரேன்.
கூடால ஒரு முட்டையும் இந்த நல்ல மிளகுலாம் கொஞ்சம் தூக்கலா போட்டு வாங்கிட்டு வரல, தின்னு எவ்வளவு நாளாச்சு.
சரி பாட்டி, எல்லாம் வாங்கி தரேன், வா போமா.
என்னைக்கு புது வீட்டை காணுமோ இல்ல தெருலயே நின்று நடந்து நடந்து அப்படியே போயிருவனோ தெரியலையே. எல்லாரும் வர்றதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் துணி எல்லாம் துவைச்சு காய போட்டுறணும். ஏக்கா, எங்களையா தேடிட்டு நிக்கிறிய? ஆமா வசந்தி, காய்கறி எல்லாம் வெட்டி வச்சு தேங்காய் எல்லாம் இப்பவுமே திருவ தொடங்கினா தானே சமயத்துக்கு எல்லாம் செய்ய முடியும். அதான் வெளியே வந்து பார்த்தேன் பாத்துக்க. மாலா மைனியை நின்று கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். அப்புறம் நீங்க அங்க தேடுவிய பத்தியலா, அதான் ஓடி வந்தேன். சரி, நான் இனி எல்லா சாதனங்களையும் எடுத்துட்டு வந்து தந்துடட்டா? சரி, என்னதெல்லாம் செய்ய போறிய? ஒரு பருப்பு, ஒரு சாம்பார், ரசம், ஒரு அவியல், ஒரு முட்டைகோஸ் கூட்டு, ஒரு நார்த்தங்காய் தீயல் போதும்லாமா? ஒரு அப்பளம், பழம், பாயசம். ஆமா, பாயசத்துக்கு பருப்பு வாங்கி வச்சிருக்கேன், சேமியாவும் வாங்கி வச்சிருக்கேன். முடியும்னா ரெண்டு பாயசமும் வைக்கலாம், இல்லைனாக்கி பருப்பு பாயசம் ஒத்தைக்கு வச்சா போதும். சரி, சாதனங்கள் எல்லாம் எடுத்து தந்துருங்க. இனி இப்ப மாலா மைனி வருவாள்ல, வந்த பிறகு நாங்கெல்லாம் சேர்ந்து சட்டுன்னுட்டு வேலையை முடிக்கும். சரிம்மா, நான் எடுத்துட்டு வரேன். ஆமா, கலையரசி எங்க? ரா முழுத்த அந்த பையன் ஒரு நிமிஷம் ஒத்த கண்ணுக்கு உறங்கல பாத்துக்கம்மா. ஒரே அழுக. நல்லா உறங்குன மாதிரி கையில இருந்து உறங்குவான் பாத்துக்க. அடுத்தது கொண்டு கிடத்துனா ஒப்பாரி வச்சு அழுவான். அடுத்து பின்னும் கையிலேயே வச்சு வச்சு பையன் உறங்குவான். உறங்கிட்டானேன்னு சொல்லிட்டு கிடத்துவோம், பின்னும் ஒப்பாரி வச்சு அழுவான் பாத்துக்க. என்னன்னு தெரியல, ஒரே அழுக. கிரேப் வாட்டர் குடுத்தீங்களா? கிரேப் வாட்டரும் அவ கொடுத்தா பாத்துக்கம்மா. என்னன்னு தெரியல, ஏதாவது பிள்ளை வயிற்றுக்கு எதுவும் பிடிக்காம இருந்துச்சா என்னன்னு தெரியல. கேஸ் பிரச்சனையா தான் இருக்கும். நீங்க எழுவுல பால் காயத்தை வெண்ணில உரசி அப்படியே எழுவுல கொடுத்து பாருங்க. ஆமா, பால் காயம் கொடுக்கலாம் பாத்தியா? ஒரு அஞ்சாறு உரசி உரசி ஒரு ரெண்டு தடவை பிள்ளைங்க வாயில விரல் வச்சு கொடுத்துட்டாக்கி கொஞ்சம் அந்த கேஸ் எல்லாம் போகும். உனக்கு சௌரியம் போல செய், உள்ள வச்சே வெட்டுவோம். ஒரு ஆளுவ பார்த்துட்டு நின்னுன்னு வைங்க, அப்புறம் நம்மளை கூப்பிடாம இந்த வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்கணும்னுட்டு அதுவே மனக்கசப்பு காரணமா போயிடும். எதுக்கு வம்பு? அதனால உள்ள போய் நம்ம வேலையை பார்ப்போம். என்னதான் எக்ஸசைஸ் செய்தாலும் வயிறு வத்தவே மாட்டேங்குது. கலையரசி ஏக்கா வாங்கக்கா. என்ன பிள்ளைய காணையில நீ மட்டும் உட்கார்ந்துருக்க? பிள்ளை ராத்திரி ஃபுல்லா உறங்கவே இல்லை. விடிய காலை 5 மணி போல அம்மா கொண்டு கொண்டு திரிஞ்சு கடைசியில உறங்குனானா, அதான் அம்மா கட்டில்லையே அந்த கொசு வலையில கிடத்திருக்கு. சரி, அப்ப நீ இனி கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு. ஏன் இப்படி இருக்க? டாக்டர் எக்ஸசைஸ் செய்ய, டாக்டர் வயிறு வத்ததுக்கு எக்ஸசைஸ் செய்ய சொன்னாவளா, அதான் செய்து பாக்கேன், வயிறு வத்தவே மாட்டேங்குது. வயிறெல்லாம் ஒரு வருஷம் ஆகும்போது தான் பைய பைய வத்தம். அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. என்ன, கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கிறேன்னா எடு. நாங்க இனி காய்கறி எல்லாம் வெட்ட போறோம். மாலாக்கா வந்துட்டாவளா? மாலா இப்ப வந்திருப்பா. நான் காய்கறி எடுக்க வந்தேன். பின்னால போய் நல்லா வெளிச்சமா இருக்கு பாத்தியா, அந்த இடத்துல இருந்து வெட்டணும் பாத்துக்க. நான் போட்டா?
சரிக்கா, நான் இனி கொஞ்சம் படுத்து எழும்பி வாரேன். நீ ஒன்னும் வராண்டா, நீ நல்லா படுத்து ரெஸ்ட் எடு. உன் மாப்பிள்ளை வரதுக்கு முன்னால நல்லா குளிச்சு ரெடியாகி பிள்ளைக்கு நல்ல துணியெல்லாம் போட்டு நீட்டா உட்காரு, அது போதும். சரியா? ஆ சரிக்கா. ஏ மாலா, இங்க தனியா வந்து உட்கார்ந்துருக்கா, வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல? உள்ள வரதுதான் இருந்தேன். இவ இருக்கால நம்ம மைனி, யார் வசந்தியா? ஆமா, காய்கறி எல்லாம் எடுத்துட்டு நான் இங்க வாரேன், இந்த இடத்துல வெளிச்சமா இருந்து காய்கறி வெட்டுவோம் அப்படின்னு சொன்னாவ, அதான் நான் இதுல இருக்கேன். சரி, உஷா எங்கம்மா? உஷா காலேஜ்ல ஃபீஸ் கட்ட போகணும்னு சொல்லிட்டு போயிருக்கா, அதான் நான் மட்டும் வந்தேன். சரி மக்கா, நான் போய் தேங்காயும் காய்கறியும் எடுத்துட்டு ஓடி வந்துறேனா? ஆ சரிக்கா. அண்ணன் மைனியே வந்துட்டா. காய்கறி எடுத்துட்டு வந்திருக்கிறியே, கத்தி எங்க? நீ இங்கேயே உட்காந்துக்க, என்ன உள்ள வந்திருக்கலாம்ல? நீ தானே மைனி இங்க உட்கார்ந்தா போதும்னு சொன்னா. சரி, முதல்ல தேங்காய் திருவிட்டு அடுத்து காய்கறி வெட்டுவோமா? சரி, என்ன செய்தாலும் சரிதான். சரி, அப்ப நான் போய் தேங்காய் எடுத்துட்டு வந்துடுறேனம்மா. சரிக்கா, எடுத்துட்டு வாங்க. தேங்காய் தண்ணியை தூர ஊத்திராதீங்க, நம்ம குழம்புக்கு ஊத்தலாம். சரி, இங்க பாரு, முதல்ல பேசி பேசி இருந்தோன்னு வையி ஒரு வேலையும் நடக்காது. ஃபர்ஸ்ட் காய்கறி எல்லாம் டக்குன்னு கட் பண்ணிடுவோம். பரவாயில்லையே, பேசி பேசி இருந்தாலும் இவ்வளவு படபடன்னு வேலையெல்லாம் செய்துட்டியல. ஆமா, சாம்பாருக்கு இவ்வளவு போதுமானு பாருங்க. நான் பருப்பு அடுப்புல போட்டுட்டு தான் வந்தேன். நான் இனி அப்ப இதை கொண்டு போயிரட்டா? அடுத்தால அவியலுக்கு காய்கறி வெட்டுங்கம்மா. நானும் வந்திருந்து தேங்காய் திருவேன். வேண்டாம் வேண்டாம், நானே திருவலாம். காய்கறி இனி கொஞ்சம் தானே கட் பண்ணணும். சரி, எப்படியும் 10 மணிக்குள்ளால வேலையெல்லாம் முடிச்சிடலாம்ல வசந்தி. அதுக்கு முன்னால பிள்ளைய குளிச்ச ஊத்தி கலையரசிட்ட கொடுத்துட்டேனா அவ பிள்ளைக்கு அவ எப்படியாவது மேக்கப் போட்டுருவா. சரி சரி சரி, எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். வேலையை பாருங்க என்னம்மா. சரி மைனி, நீங்க கவலையே படாதீங்க. என்னங்க இந்த காய்கறியை கொண்டு போங்க.